வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம UTI urinary tract infection அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று, இதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க யூரின் போகும்போது நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு சொட்டு சொட்டாக சிறுநீர் வரும், இன்னும் ஒரு சிலருக்கு யூரின் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க யூரின் போகும்போது ரொம்ப நுரைச்சி யூரின் போகிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கலங்கல் தண்ணீர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களுடைய யூரின் வந்து கலங்களாக வெளியேற மாதிரி இருக்கும். அதாவது ப்ரௌன் கலரில் அவங்களுக்கு வெளியேறும். இதை நம்ம ஆரம்ப நிலையிலே சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு யூரின் வெளியேறும்போது ரத்தம் வெளியேறவும் செய்யும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம எப்படி நிரந்தரமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம ஆரம்ப நிலையிலே சரி பண்ணுவது ரொம்பவே நல்லது. அப்படி நம்ம அதை பையன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கிட்னி முழுவதுமாக பாதிக்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணத்தினால நமக்கு இந்த மாதிரி சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பெரும்பாலும் இது ஈகோலை பாக்டீரியா அதனால தான் ஏற்படுது. பெண்கள் கிட்ட இருந்து தான் ஆண்களுக்கு பெரும்பாலும் இது நமக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அவங்க மேரிடு கப்பலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பெண்கள் கிட்ட இருந்து ஆண்களுக்கு அதி விரைவில் அவங்களுக்கு பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அவங்க சிங்கிளாக இருந்தாங்க அப்படின்னா கூட இன்னும் நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு அந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதன் மூலமாகவும் அவங்களுக்கு நோய் கிருமிகளின் தாக்கம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக என்னாகும் அப்படின்னா அவங்க சிறுநீர் கழிக்கும் போது அதிகப்படியான துர்நாற்றம் அவங்களுக்கு ஏற்படும். சொட்டு சொட்டாகவும் அவங்களுக்கு சிறுநீர் வெளியேறும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா அதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கணும், பெண்கள் எந்த மாதிரியெல்லாம் அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் ஒரு சில குழந்தைகள் என்ன அப்படின்னா நைட்டு தூங்கும்போது, இரவில் தூங்கும்போது அவங்க வந்து சிறுநீர் கழிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாம் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சீக்கிரமே உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள், சிறுநீரகத்தில் கற்கள் இருந்ததுன்னா அதை எப்படி வெளியேற்றலாம், பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் அதை எப்படி வெளியேற்றலாம், நுரையீரல் தொடர்பான வியாதிகள், இப்படி நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாம் என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த UTI இதுக்கு எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த பூ.
இது வேறு ஒன்றும் இல்லை, முருங்கை பூ தான். இப்போ நமக்கு சீசன் தான், அதனால் நிறையவே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முருங்கை பூவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 பூக்கள் நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. இதை தண்ணீரில் போட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. சப்போஸ் டேரெக்டாக நம்மளால் பறிக்க முடியல அப்படின்னா ஒரு சில நேரங்களில் கீழே விழுந்திருக்கும். நல்ல சுத்தமான இடத்துல இருந்தது அப்படின்னா நம்ம அதை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு 10 பூக்கள் எடுத்திருக்கேன். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த முருங்கை பூவில் நிறைய நன்மைகள் நம்ம சொல்லலாம். இப்போ நிறைய பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த முருங்கை பூவை பாலில் போட்டு காய்ச்சி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நினைவாற்றல் திறன் அவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை வந்து மங்கலாக இருக்கும், அதிகமாக தலைவலி ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த முருங்கை பூவை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் அவங்களுக்கு தெரியும். நம்ம இன்னைக்கு அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அதுக்கு நம்ம இந்த முருங்கை பூவை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட 10 பூக்கள் நான் எடுத்து நல்லா தண்ணீரில் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம 100 ml தண்ணீர் சேர்த்துக்கலாம். அந்த 100 ml தண்ணீருக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த 10 பூக்கள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான பூக்கள் கிடைக்கல, உங்களுக்கு பவுடர் தான் கிடச்சிருக்கு அப்படின்னா 100 ml தண்ணீருக்கு 2 கிராம் அளவுக்கு நீங்கள் பொடி போட்டுக்கோங்க, இந்த முருங்கை பூவோட பொடி. இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நீங்கள் தேன் சேர்க்கிறதா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்து கூட குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சும்மா அப்படியே கூட நீங்கள் எடுத்து குடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குடிங்க. தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். 11வது நாள் நீங்கள் பார்க்குறப்போ நல்ல ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். உங்களுடைய கிட்னியோட ஃபங்க்ஷனை கூட அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மருந்து தான் நமக்கு இந்த முருங்கைப்பூ. அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த சோடா உப்பு இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஆப்பத்துக்கு பயன்படுத்துவோம். ஆப்பச்சோடா, சமையல் சோடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சோடா உப்பை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த சிறுநீரகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையும். சொல்லப்போனால் அந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நோய் தொற்று அதை சரி பண்ணுறதற்கும் மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையக்கூடியதான் நமக்கு இந்த சோடா உப்பு. அதனால் இந்த சோடா உப்பை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதை எடுத்துக்கிற அளவுகள் தான் ரொம்பவே நமக்கு முக்கியம்.
200 ml நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வாட்டராகவும் இருக்கலாம், அப்படி இல்லைனா வெது வெதுப்பான தண்ணீர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 200 ml தண்ணீருக்கு நம்ம இந்த ஆப்பச்சோடா, அதாவது சோடா உப்பு அரை டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன் சொல்லும்போது என்னுடைய அளவுகளில் 2 கிராம் வரும். இந்த அரை டீஸ்பூன் போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சோடா உப்பானது இந்த தண்ணீரில் முழுவதுமாக நல்லா நமக்கு கரையணும். அந்த அளவுக்கு கரையிற வரைக்கும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நோயின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது, ரொம்ப யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 வேளைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதோட அந்த தாக்கம் குறைய குறைய நீங்கள் அளவுகளையும் நீங்கள் குறைச்சிட்டு வாங்க. 2 தடவை எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் எடுக்கணும். இது நீங்கள் உணவுக்கு முன்பு உணவுக்கு பின்பு அப்படி கிடையாது. எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த டைமிங்கில் எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடினாலும் எடுத்துக்கலாம், சாப்பிட்டதுக்கு பிறகும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. ஏன்னா நமக்கு இந்த சோடா உப்பு மிகச்சிறந்த ஒரு மருந்து, நமக்கு கிருமி நாசினி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக தான் நமக்கு செயல்படுது. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த கொத்தமல்லி தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முழு மல்லி வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெரும்பாலும் நீரிழிவு நோயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மிகச்சிறந்த மருந்தாக நமக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் தைராய்டு பிரச்சனையை சரி பண்ணுறதற்கும் மிகச்சிறந்த தீர்வாக அமையுது. உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி அதை சரி பண்ணுவதற்கும் மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையக்கூடியதான் நமக்கு இந்த கொத்தமல்லி. இதை நம்ம எப்படி இன்றைக்கி அந்த சிறுநீரக தொற்று அதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் கொத்தமல்லியை எடுத்துக்கோங்க. நீங்கள் பொடியாக பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி முழு மல்லியாக நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 கிராம் அளவு உங்களுக்கு வரும். இதை நம்ம எப்படி அடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் நம்ம 200 ml தண்ணீர் ஊற்றிக்கலாம். அந்த 200 ml தண்ணீருக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி முழு மல்லி வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் இதை போட்டுட்டு நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த 200 ml தண்ணீர் 150 ml குறையிற வரைக்கும் நல்லா நம்ம இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணீர் நல்லா கொதித்து வற்றிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இதை நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு 2 வேளைகள் குடிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் என்ன இருந்தாலும் உங்களுக்கு சரியாகும். அந்த நோய் தொற்றை அறவே இல்லாமல் உங்களுக்கு ஆக்கிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மருந்து தான் நமக்கு இந்த மல்லி. குறிப்பாக நம்ம இந்த மாதிரி சிறுநீரக நோய் தொற்று வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைந்தது 2.5 லிட்டர் தண்ணீராவது நம்ம குடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து முடியாத பட்சத்தில் யூரின் வந்து கரெக்ட் டைமுக்கு வெளியேற்றாமல் அடக்கி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அவங்க கண்ட்ரோல் பண்ணி வைக்கும்போது கூட இந்த மாதிரி நோய் தொற்றுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள், சிறுநீரக கற்கள் கூட வராமல் நம்மளால் தடுக்க முடியும். குறிப்பாக தண்ணீர் வந்து நம்ம கரெக்டான அளவு குடிக்கணும். தண்ணீரும் நிறைய பேர் குடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.